இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பிலே நாங்கள் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே 11 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டணத்தை நாங்கள் செலுத்தியிருக்கிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒட்டுமொத்தமாக 12 உள்ளூராட்சி மன்றங்கள். அந்த வகையிலே காத்தான்குடி நகர சபையை தவிர்த்து மற்ற ஏனைய 11 சபைகளுக்கும் நாங்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சார்பிலே கட்டணத்தை செலுத்தியிருக்கிறோம். இதிலே மிக மிக முக்கியமாக இந்த தேர்தலிலே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் எங்களுடைய கட்சிக்கு 96,000 வாக்குகள் ஒட்டுமொத்தமாக எடுத்திருந்த நாங்கள். அந்த வகையிலே இம்முறை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஒட்டுமொத்தமான கட்சிக்கான வாக்குகள் 1,50,000 வாக்குகள் இந்த 11 உள்ளூராட்சி மன்றங்களையும் சேர்த்து வரக்கூடிய வகையாகத்தான் நாங்கள் எங்களுடைய தேர்தல் வியூகங்களை அமைத்திருக்கிறோம். இதிலே உள்ளூராட்சி மன்றங்களிலே சபையிலே ஆட்சி அமைக்கிறது என்றதையும் தாண்டி கட்சியினுடைய வாக்கு வங்கியை அதிகரிக்கும் ஒரு வகையான ஒரு சந்தர்ப்பமாக தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், 2020ஆம் ஆண்டு தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி எடுத்த வாக்குகளை விட 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் அதிகமான வாக்குகளை எடுத்திருந்தோம். நாங்கள் அதே மாதிரி அதனைத் தொடர்ந்து வரப்போகின்ற அடுத்த தேர்தல் இதுதான். எங்களுக்கு வட்டாரங்கள் வெல்றதுன்றதும் உள்ளூராட்சி மன்றங்களை சபை அமைக்கிறதுன்றதையும் விட கட்சியினுடைய ஒட்டுமொத்த வாக்கு வங்கி அதிகரிக்கிறதுன்றது தான் தேவை. என்றால் ஏனைய ரெண்டு விடயங்களை நாங்கள் இலகுவாக செய்யக்கூடிய விடயங்கள், அதாவது வட்டாரத்தை வெல்றன்றது இன்று பார்த்தீங்கள் என்று சொன்னால் ஏனைய கட்சிகளிலே கேட்கறதுக்கு வேட்பாளர்கள் இல்லாத நிலை தான் காணப்படுகின்றது. அப்ப அப்படியான ஒரு சூழல் இருக்கும் பொழுது உள்ளூராட்சி மன்றங்களை நாங்கள் சபைகளை வெல்வது இலகுவாக எங்களுடைய சபைகளை வெல்லக்கூடிய ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். ஏனென்றால் 2018ஆம் ஆண்டிலே இந்த தேர்தல் முறை முதலாவதாக அறிமுகப்படுத்தின நேரத்திலே தான் எங்களுடைய கட்சி முதலாவது முறையாக அந்த வட்டார முறையிலே தேர்தலில் போட்டி போட்டதில் அதிலே சில கற்றுக்கொண்ட பாடங்களை வைத்து நாங்கள் 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுவை தயாரித்த பொழுது சில சில குறைபாடுகள் அதிலே இருந்தது. ஆனால் அதனைத் தொடர்ந்து 2025ஆம் ஆண்டிலே மூன்றாம் முறை இந்த வேட்பாளர்களை தெரிவு செய்யும் பொழுது நான் நினைக்கிறேன் நாங்கள் எல்லா வட்டாரங்களையும் நாங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களை வைத்து ஒரு சிறந்த வேட்பாளர்களை பட்டியலை தயாரிக்கிறதுக்கான ஒரு படிப்பினையை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த வகையிலே அது அனைத்தையும் வைத்து நாங்கள் இம்முறை ஒரு சிறந்த வேட்பாளர்களை முன்னிறுத்துறதுக்கு அனைத்து விடயங்களையும் தயாராக இருக்கிறோம். நாங்கள் இன்று இந்த படிவங்களை எடுத்து நிரப்பி எதிர்வரும் ஓரிரு நாட்களுக்குள்ளே எங்களுடைய வேட்புமனு தாக்கலை நாங்கள் செய்வோம். மிக முக்கியமாக எங்களுடைய கட்சியிலே இந்த முறை இந்த தேர்தல் சட்டங்களிலே சில மாற்றங்கள் வந்தபடியினாலே இன்னும் அதிகமான இளைஞர்களுக்கு நாங்கள் சந்தர்ப்பம் வழங்கியிருக்கிறோம். என்றால் எங்களுடைய கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டி போட்ட சில வேட்பாளர்களை மாற்றங்கள் செய்திருக்கிறோம் என்றால் இளைஞர்கள், பெண்கள் உடைய வீதாசாரத்தை மாற்றியிருக்கிறார்கள், இளைஞருடைய வீதாசாரம். எது எப்படி இருந்தாலும் இம்முறை இலங்கை தமிழரசு கட்சி மட்டக்களப்பு மாவட்டத்திலே 11 சபைகளிலே 9 சபைகளிலே நாங்கள் ஆட்சி அமைப்போம். ஏனைய 2 சபைகள் ஏறாவூர், ஓட்டமாவடி, அதிலே நாங்கள் சிறுபான்மையாகத்தான் எங்களுடைய தமிழ் வட்டாரங்கள் இருக்கின்றது. அந்த 2 சபைகளிலே நாங்கள் ஆதரிக்கும் தரப்பு ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குறதுக்கான எல்லா வேலைகளையும் நாங்கள் தயார்படுத்தி இருக்கோம். நன்றி.
கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு.
நான் பார்க்கல, யார் அது
வெள்ளையாண்டியாளர்
இருக்கிறாங்களா? இப்ப
உருவாக்கப்பட்டிருக்கு. இதற்கு உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கா? அழைப்பு கொடுத்தா தெரியும்.
அப்படி ஒரு கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டதாக நானும் செய்தியிலே பார்த்திருந்த நான். இருவரும் மாவட்டத்திலே தொடர்ந்து அரசியல் ஈடுபடுற எண்ணம் இருக்கின்றது இதிலே இருந்துதான் எங்களுக்கு தெரிகின்றது. வேட்பாளர் இல்லாம இருக்கிறாங்கன்றதிலே கேள்விப்பட்ட நான். 2 பேரும் சேர்ந்து வேட்பாளர் போடட்டும், நாங்கள் அவர்களை குறைந்து மதிப்பீடு செய்யல. நல்ல ஒரு முயற்சி. அவர்கள் என்னென்று எங்களுக்கு அழைப்பு விடுவது அது ஒரு நகைச்சுவையான ஒரு கேள்வி. நாங்கள் அவங்களை குறைந்து மதிப்பீடு செய்கிறதாக ஒரு நகைச்சுவையாக பார்க்கவில்லை. அவங்க தேர்தலை போட்டி போடட்டும், அதுக்கு பிறகு சபைகள் அமைக்கிறதுக்கு அவங்களுக்கு சபைகளில் எத்தனை ஆட்கள் வாராங்கன்றது பார்ப்போம்.